நம்ம உடம்புலயே மோஸ்ட் சீசரோஜெனிக் பார்ட், அந்த இடம் தான் வந்து சீசரை உருவாக்குறதுல நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை பகுதியை விட டாப் மோஸ்ட். ஸோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சீசர் வர்ற பேஷண்ட்டுக்கு நிறைய நமக்கு வந்திருக்கிறது சீசரா இல்லை வேற ஏதாவதுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அதனால் இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அந்த அல்சர் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வயித்தை புரட்டுற மாதிரி இருக்கும், கீழேருந்து மேலே ஏறுற மாதிரி இருக்கும், மேலேருந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இதுதான் மோஸ்ட் இக்டல் பிராடிக் பிராடிகார்டியா டைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுடப் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த அட்டானாமிக் ஆரா தவிர்த்து, இது தவிர்த்து இந்த சொமட்டோ sensory aura, autonomic aura தவிர்த்து சைக்கிக் ஆரா அப்படின்னு சொல்லுவோம். சைக்கிக் ஆராவில் பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட்லி இந்த ஆராங்கிற இந்த விஷயம் வந்து ஃபோக்கல் ஆன்செட் சீசரில் மட்டும்தான் வரும், ஜென்ரலைஸ்டு சீசரில் வராது. வணக்கம், நான் Dr Prabhu பேசுகிறேன். மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், ஈரோட்டிலிருந்து. வலிப்பு மற்றும் அது சம்மந்தமான நிறைய விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். போன வாரம் ஃபோக்கல் ஆன்செட் சீசர் அப்படிங்கிற வகையை பற்றி நம்ம பார்த்தோம். அதில் வந்து சுயநினைவு இருந்தால் என்ன, சுயநினைவு இல்லைன்னா என்னங்கிறத பார்த்தோம். அதில் சுயநினைவு இருந்தால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து நம்ம எம்ஆர்ஐ சிடி ஸ்கேனில் கண்டுபிடிச்சிடலாம். அதை வந்து நம்ம அந்த கட்டியவோ அந்த பிரச்சனையவோ சரி பண்ணிட்டோம்னா அது வந்து சரியாயிடும். ஸோ அந்த ப்ராப்ளத்தை விட அந்த சுயநினைவு இல்லைன்னா ஃபோக்கல் சீசர் வித்தவுட் அவேர்னஸ், அதாவது அன்கான்சியஸாக இருக்கிற பேஷண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு பேர் வந்து மீடியல் Temporal lobe epilepsy. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெம்பரல் லோபில் வந்து ஹிப்போ கேம்பஸ்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதி வந்து சுருங்கிரும் உங்களுக்கு. அந்த பகுதி சுருங்குறனால அங்கே வந்து இந்த டெம்பரல் லோப் அப்படிங்கிற அந்த மூளையோட பகுதி தான் நம்ம உடம்புலையே மோஸ்ட் சீசரோஜெனிக் பார்ட். அந்த இடம்தான் வந்து சீசரை உருவாக்குறதுல நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை பகுதியை விட டாப் மோஸ்ட். ஸோ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மருந்து மாத்திரை கொடுக்கணும், அதுவும் தொடர்ந்து கொடுக்கணும். அதை வந்து நம்ம சரியாக கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போது இந்த focal seizures with impaired awareness, அதாவது அன்கான்சியஸாக இருக்கிற பேஷண்ட்டுக்கு வந்து இன்னும் ரெண்டு விஷயங்கள் நடக்கும். அதுக்கு பேர் வந்து என்னன்னு சொல்லுவோம்னா ஆரா, இன்னொன்று வந்து Automatism அப்படின்னு சொல்லுவோம். இதை பற்றி நம்ம ரொம்ப ப்ரீஃபாக சொல்லிடுறேன். இது வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சீசர் வர்ற பேஷண்ட்டுக்கு நிறைய நமக்கு வந்திருக்கிறது சீசரா இல்லை வேற ஏதாவதுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அதனால் இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆரா அப்படிங்கிறது வந்து ஒரு சப்ஜெக்டிவ் ஃபீலிங். இது வந்து எனக்கு இப்போ எனக்கு வந்து சீசர் இருக்குது, இப்போ எனக்கு வந்து மீடியல் Temporal lobe epilepsy இருக்குன்னா எனக்கு மட்டும்தான் அந்த ஃபீலிங் இருக்கும், வேறு யாருக்கும் தெரியாது. அதனால இது வந்து சப்ஜெக்டிவ் ஃபீலிங்னு சொல்கிறோம். இந்த ஆரா வந்து நிறைய வகைகள் இருக்குது. என்னென்னா சொமட்டோ sensory ஆரா அப்படின்னு சொல்லுவோம், அட்டானாமிக் ஆரா அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா சைக்கிக் ஆரா அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து இந்த ஆராவோட டிஃப்ரெண்ட் டைப். இந்த சொமட்டோ sensory ஆரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய sensory ஆராஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவங்களுக்கு வந்து விஷுவல் ஆரா, அதாவது கண்ணுக்கு ஓரமாக ஏதாவது ஒரு இடத்துல ஒரு புள்ளி மாதிரி ஒன்று இருக்கும். இல்லைன்னா நம்ம கண்ணை கண்ணுக்கு ஓரத்தில் இல்லை ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபார்ம்டு ஆப்ஜெக்ட் இருக்கும். இதுலேயே வந்து நிறைய type, simple aura, complex aura அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சின்ன புள்ளி மாதிரி இருந்துச்சுன்னா அது சிம்பிள், அதுவே ஒரு ஃபார்ம்டு இமேஜஸ் இருந்துச்சுன்னா அது வந்து காம்ப்ளெக்ஸ் ஆரா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து விஷுவல். அதே மாதிரி ஆடிட்டரி, அதாவது சவுண்ட்ஸ் கேட்குதுன்னா அது வந்து சிம்பிள் ஆடிட்டரி ஆரா சொல்லுவோம். அதுவே வந்து ஒரு வேர்ட்ஸு இல்லை வந்து ஒரு ஒரு சென்டென்ஸு இதை மாதிரி நமக்கு கேட்குதுன்னா அது வந்து காம்ப்ளெக்ஸ் ஆரா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஆல்ஃபேக்டரி ஆரா, அதாவது அப்நார்மல் சொல்லி இதுக்கு பேர் தான் அன்சினேட் ஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா நமக்கு வந்து ஒரு ஸ்மெல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக, நம்ம இந்த இடத்துல எதுவுமே இருக்காது, ஆனால் நமக்கு மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல்லு கேட்கும். அது வந்து ஆல்ஃபேக்டரி ஆரா அப்படின்னு சொல்லுவோம். அதை தவிர வெர்டிஜினஸ் ஆரா, அதாவது நமக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து வெஸ்டிபுலார் ஆரா, அதாவது நமக்கு தள்ளுற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கஸ்டேட்ரி ஆரா அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு வந்து ஒரு மெட்டாலிக் டேஸ்ட், அதாவது நம்ம நாக்கில் வந்து எதுவுமே நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம், ஆனால் நம்ம நாக்கில் வந்து ஒரு மெட்டாலிக் டேஸ்ட் இருக்கும். இன்னொன்று வந்து செஃபாலிக் ஆரா, நமக்கு வந்து ஒரு ஒரு லைட் ஹெட்டட்னஸ், இல்லை வந்து நமக்கு அங்கங்கே தலையில் வந்து ஒரு குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங், இதெல்லாம் செஃபாலிக், இதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் ஆரா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அட்டானமிக் ஆரா, அதாவது இந்த ஃபிட்ஸு வர்றதுக்கு முன்னாடி வர்றதை தான் நம்ம ஆரான்னு சொல்லுவோம். அதாவது ஆரா வருதுன்னாவே நமக்கு தெரிஞ்சிடும் நமக்கு வந்து ஃபிட்ஸ் வரப்போகுது. அதனால் இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு ஃபிட்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத. ஸோ அட்டானமிக் ஆரா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ ஆரா, மோஸ்ட் காமன் வந்து ஜிஐ ஆரா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நமக்கு இந்த எபிகாஸ்ட்ரிக், அதாவது நம்ம குடல் அந்த அல்சர் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வயிற்ற புரட்டுற மாதிரி இருக்கும், கீழேருந்து மேலே ஏறுற மாதிரி இருக்கும், மேலேருந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். இதுதான் மோஸ்ட் காமன் ஆரா. அதாவது ஆரான்னு சொல்லக்கூடியதுலேயே ரொம்ப மோஸ்ட் காமன் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஐ ஆரா தான். ரெண்டாவது மோஸ்ட் காமன் பார்த்தீங்கன்னா அந்த அட்டானமிக் ஆராவில் பார்த்தீங்கன்னா கார்டியோ ரெஸ்பிரேட்டரி, அதாவது இக்டல் பிராடிகார்டியா இல்லைனா இக்டல் டாக்கிகார்டியா. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஃபிட்ஸ் வர சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க பல்ஸ் ரேட் ரொம்ப குறைஞ்சிரும், கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு கீழே வந்துடும். இல்லைன்னா சில பேர்த்துக்கு வந்து பல்ஸ் ரேட் வந்து நூற்றி இருபதுக்கு மேலே போயிடும். இதுதான் வந்து இக்டல் பிராடிகார்டியா இல்லைனா இக் இக்டல் டாக்கிகார்டியா அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து அந்த இக்டல் பிராடிகார்டியா வருது பார்த்தீங்களா, அந்த அட்டானமிக் ஆரா, இது வந்து ரொம்ப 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 டேஞ்சர். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சடன் டெத், ஏன்னா ஹார்ட் வந்து சடனாக துடிக்கிறதை நிறுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பேர் சுடப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது sudden unexplained death during epilepsy seizure, இதை தான் வந்து சுடப் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுடப் வந்து இந்த அட்டானமிக் ஆராவில் வரக்கூடிய இந்த இக்டல் பிராடி பிராடிகார்டியா டைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுடப் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த அட்டானமிக் ஆரா தவிர்த்து ஜிடிசிஎஸ்ல இருக்கவங்களுக்கு, அதாவது டானிக் கிளானிக் சீசர் இருக்கவங்களுக்கு வரலாம். இல்லைன்னா ட்ரக் வித்ட்ராயல் சீசர், அதாவது நீங்கள் உங்களுக்கு வந்து ஃபிட்ஸ் இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து அந்த ஃபிட்ஸுக்கான மருந்தை சரியாக எடுத்துக்கலைன்னா அவங்களுக்கு கூட இந்த ப்ராப்ளம் வந்து அந்த சுடப் வர்றதுக்கு, அதாவது சடன் டெத் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து அன்கண்ட்ரோல்டு சீசர், அதாவது இவங்களுக்கு வந்து எந்த மாத்திரை கொடுத்தாலும் ஃபிட்ஸு நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சுடப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுடப் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான ஆக்சுவல் காரணம் என்னங்கிறது தெரியல. பட் ப்ராபப்ளி சென்ட்ரல் ஹைபாக்சியா, அதாவது மூளைக்கு போகிற அந்த ஆக்சிஜன் அளவு குறையிறனாலேயோ இல்லை வந்து கார்டியாக் அரித்மியானாலேயோ வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்ஸ் இருக்குது. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு சீசர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கான மருந்துகள் கரெக்டாக எடுத்துக்கணும். அன்கண்ட்ரோல்டு சீசர் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மருத்துவர்கிட்ட காமிச்சு அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்துகள் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஜென்ரலைஸ்டு சீசர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கும் வந்து கரெக்டான மருத்துவம் எடுத்துக்கணும். எடுத்துக்காட்டி இந்த சுடப்புன்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த அட்டானமிக் ஆராவில் வந்து பார்த்திங்கன்னா ஜெனிட்டோ யூரினரி ஆரா, அதாவது யூரின் மோஷன் தன்னால் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது தவிர்த்து இந்த சொமட்டோ sensory aura, autonomic aura தவிர்த்து சைக்கிக் ஆரா அப்படின்னு சொல்லுவோம். சைக்கிக் ஆராவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே கேட்டிருப்பீங்க, நிறைய இடத்துல டிஜாவு ஜமாய்வு அப்படின்னு கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. டிஜாவு அப்படிங்கிறது வந்து ஒரு டைப் ஆஃப் சைக்கிக் ஆரா, அதாவது நம்ம டோட்டலாக நம்ம சரௌண்டிங்லேருந்து கட் ஆஃப் ஆகிறதுக்கு பேர் தான் அந்த டிஜாவு ஜமாய்வு அப்படிங்கிறது. டிஜாவு அப்படிங்கிறது இப்போ நமக்கு சுத்தமாக சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துக்கு போகிறோம், ஆனால் நம்ம பார்க்கும்போது இந்த இடத்த நம்ம ஏற்கனவே நம்ம லைஃப்பில் எப்பயோ பார்த்துருக்க மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுதான் டிஜாவு அப்படிங்கிறது. அதாவது இப்போ நீங்கள் போகிறீங்க, திடீர்னு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அதுக்கு அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த இடத்துக்கு போனதே இல்லை, ஆனால் அந்த இடத்துக்கு போன உடனே இந்த இடத்துக்கு நீங்கள் பல தடவை வந்து பழக்கப்பட்ட மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதுதான் வந்து சைக்கிக் ஆரா, அது பேர் வந்து டிஜாவு. இந்த ஜமாய்வு அப்படிங்கிறது இதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட். அதாவது ஈவன் நம்ம அம்மா அப்பா இல்லை நம்ம அண்ணன் தம்பி நமக்கு ரொம்ப வேண்டியவங்களவே நம்ம பார்த்துட்டு யார் அது, இது நம்ம இவங்களை பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வர்றது தான் ஜமாய்வு. இது வந்து ஒரு type of psychic aura. So இந்த மீடியல் Temporal lobe epilepsy அப்படிங்கிறது வந்து ஒரு focal onset seizure with impaired awareness அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இதில் வந்து இந்த ஆரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் ஒரு சப்ஜெக்டிவ் ஃபீலிங் வந்து ரொம்ப காமனாக வரக்கூடியது. இந்த ஆரா sensory ஆரா, சென்சரியில் வந்து visual, auditory, olfactory, gustatory, cephalic, vertiginous, vestibular இது மாதிரி விஷயங்கள் வரலாம். அதே மாதிரி அட்டானமிக் ஆராஸ், அட்டானமிக் ஆரான்னு பார்த்தீங்கன்னா அந்த இக்டல் பிராடி, இக்டல் டாக்கிகார்டியா, அப்படி இல்லைன்னா ஜிஐ ஆரா, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த சைக்கிக் ஆரா, டிஜாவு, ஜமாய்வு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மோஸ்ட்லி இந்த ஆராங்கிற இந்த விஷயம் வந்து ஃபோக்கல் ஆன்செட் சீசரில் மட்டும்தான் வரும், ஜென்ரலைஸ்டு சீசரில் வராது. ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சு இதை வச்சு நாம் வந்து நமக்கு வந்திருக்கிற ஃபிட்ஸோட டைப் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆட்டோமேட்டிசம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆட்டோமேட்டிசம்ங்கிறது it is an ictal phenomenon, அதாவது ஃபிட்ஸு வர்றதோட ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ஆட்டோமேட்டிசம் அப்படிங்கிறது வரலாம். இந்த ஆட்டோமேட்டிசம்ங்கிறது என்னென்னா வாலண்ட்ரி ஒரு சிம்மெட்ரிக்கல், அதாவது சின்க்ரனைஸ்டு மோட்டார் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா இப்போ நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கிறீங்க, அது வந்து ஒரு ஆக்டிவிட்டி. உங்களுக்கு ஃபிட்ஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் எழுதிக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா உங்களுக்கு ஃபிட்ஸ் வந்துடும். நீங்கள் அந்த வேலையை அப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே எழுதிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அது வந்து ஒரு பர்பஸ் இல்லாமல் இருக்கும், ஒரு பர்பஸ்லெஸ் மூமெண்ட். ப்ரஷ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு வந்து திடீர்னு ஃபிட்ஸ் வருது, நீங்கள் ஆனால் ப்ரஷ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் அந்த ப்ரஷ் எதுக்காக அது வந்து ஒரு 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 எஃபெக்டிவாக பண்ண மாட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து திடீர்னு ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அதை தொடர்ந்து பண்ணுவீங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து ஃபிட்ஸோட ஒரு ஒரு கண்டினியூட்டியாக இருக்கும். அதை தான் வந்து நம்ம ஆட்டோமேட்டிசம்னு சொல்கிறோம். இந்த Automatism வந்து மூன்று வகை, அதாவது பெர்சவரேட்டிவ் Automatism. நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அந்த வேலையை அப்படியே நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்பீங்க, ஆனால் அது ஒரு பர்பஸ்லெஸ்ஸாக இருக்கும். ரெண்டாவது ஐடியோ மோட்டார் அப்படின்னு சொல்லுவோம். திடீர்னு நீங்கள் வந்து உட்காந்துருப்பீங்க, அப்படின்னு நீங்களே வந்து உங்கள் lip-smacking, இல்லை பவுட்டிங், உங்கள் உதட்டை இப்படி பண்ணுறது, அது மாதிரி நீங்கள் ஒரு அந்த இடத்துக்கு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு புது விஷயத்தை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் வந்து ஐடியோ மோட்டார். அதாவது திடீர்னு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரிப்பிட்டேட்டிவ். நீங்கள் வந்து இப்போ ஒரு இடத்துல இருக்கீங்க, திடீர்னு இந்த இடத்துல ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் எடுத்து நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ண ஆரம்பிச்சு, ஒரு பேனா இருக்குது, நீங்கள் பாட்டு உட்காந்துருக்கீங்க, திடீர்னு இந்த இடத்துல ஒரு பேனா இருக்குன்னா அந்த பேனாவை எடுத்து இப்படி தூக்கி போட ஆரம்பிச்சிருவீங்க. இது வந்து ஒரு ஒரு இக்டல் ஃபினாம். இதெல்லாம் வந்து Automatism. இந்த ஆட்டோமேட்டிசம்ங்கிறது இக்டல் ஃபினாமினன். இது வந்து மோஸ்ட்லி வந்து ஃபோக்கல் சீசரில் வரும். ஆனால் ஜென்ரலைஸ்டு சீசரோட ஆன்செட்லையும் இந்த Automatism வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக தெரிஞ்சுக்கணும். இந்த ஆரா அண்ட் Automatism பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நமக்கு வந்திருக்கிற ஃபிட்ஸ் வந்து இந்த ஆரா இல்லை ஆட்டோமேட்டிசமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அது ஃபிட்ஸாக இல்லையாங்கிறதே தெரியாது. அதனால் இதை பற்றி ஒரு ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக தான் இந்த நான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து ஜென்ரலைஸ்டு சீசர்ஸ், அதாவது ஜிடிசிஎஸ், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதோட வகைகள் என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.